தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் பணிவான வணக்கங்கள். திட்டமிட்டு அழிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட முத்தரையர் வரலாற்று மீட்டுருவாக்கம் எனும் அடிப்படையில் நாம் இருக்கின்ற கிடைக்கின்ற ஆதாரங்களையெல்லாம் கொண்டு பேரரசுடைய வரலாற்றினையும் முத்தரையர் வரலாற்றினையும் அவர்களுக்கெல்லாம் ஆசி கொடுத்த திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி வரலாற்றினையும் நாம் தொடர்ந்து ஆவணப்படுத்தி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பேரரசர் பெயரால் ஒரு வரலாற்று ஆய்வு மையத்தினையும் நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதன் பிறகு பேரரசர் அமைத்து வணங்கிய மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலை அரசாங்கமே கட்டித்தர வேண்டும் என்று அதிமுக அரசு எடப்பாடி அவர்களிடத்திலே மனு கொடுத்தோம். அவர்களும் செவிசாய்க்கவில்லை. தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர் டாக்டர் ராஜீவ் ரஞ்சன் அவர்களிடத்திலும் மனு கொடுத்தோம். இதுவரை நமக்கு உரிய நடவடிக்கை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர், தற்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் எம்பி கனிமொழி, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு முதல்வரிடத்திலும் நாம் மனுக்கள் கொடுத்தோம். இதுவரை நம்முடைய குலதெய்வ கோயிலை அவர்கள் அமைக்க முன்வரவில்லை. ஆதலால் தான் தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், அகண்ட பாரதத்தில் ஆயிரத்தெட்டு லிங்கங்களை நேமத்தில் வைத்து வணங்கியவர், போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்று பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்களங்களை வெற்றி பெற்றவர், அறவழியில் ஆட்சி செய்தவர், நீர் மேலான திட்டங்களையெல்லாம் முத்தரையர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அப்பழுக்கற்ற நல்லாட்சி நடத்தியிருக்கின்றார்கள். மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சியை நடத்தியிருக்கின்றார்கள். ஆதலால் தான் உலக வரலாற்றில் எத்தனையோ இனக்குழுக்கள் தோன்றி மறைந்தாலும் சங்ககாலம் தொட்டு இன்று வரை முத்தரையர் என்ற சொல்லாட்சி உலக வரலாற்றிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் பேரப்பிள்ளைகள் என்று நாம் கூறிக்கொள்ளும் அளவிற்கு நாம் இன்றைய வரலாற்று இடம்பெற்றிருக்கோம். ஆகவே திருநியமத்திலே காளாப்பிடாரி கோயிலை பேரரசருடைய இரத்த உறவுகள் என்ற முறையிலே நாமே அந்த திருக்கோயிலை அமைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தோடு நீங்களெல்லாம் தருகின்ற நன்கொடையோடு நேமத்தில் ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி நம்முடைய குலதெய்வ கோயிலை அமைக்க இருக்கின்றோம். இப்பணிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். ஓம் சக்தி.